உள்ளத்தில் அழியாத ஓவியமாக நிலைத்துவிட்ட என் உயிரினும் மேலான உடன்பிறப்பு.
அனைவருக்கும் வணக்கம். இன்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள். நவீன தமிழ்நாட்டை கட்டமைத்த சிற்பியாக இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பார்க்கிறோம். ஏன் அவரை நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்று சொல்கிறோம் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே மனிதர்களை மனிதனே இழுத்துச் செல்லும் கை ரிக்ஷாவை ஒழித்த ஒரு தலைவர். பெண்களுக்கு சொத்துரிமை வழங்க வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே பெரியார் இயற்றிய தீர்மானத்தை சட்டமாக்கி பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுத்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இலவச மின்சாரம், விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்தால்தான் விவசாயம் செழிக்கும் என்று சொல்லி அவர்களுக்கு இலவச மின்சாரத்தை வழங்கிய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அதோடு மட்டுமல்ல, ஏழாயிரம் கோடி ரூபாயை விவசாயிகளுக்கு தள்ளுபடி செய்தவரும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதோடு மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு காங்கிரீட் வீடு, குடிசை வீடை அகற்றி காங்கிரீட் வீடை கொண்டு வர வேண்டும் என்கின்ற திட்டத்தை கொண்டு கொடுப்பதற்காக குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கிய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். பெண்களின் உரிமையை காப்பதற்காக முதன் முதலாக பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அதே போன்று அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொன்ன காலத்திலே எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கின்ற பெண்களுக்கு திருமணத்திற்கு உதவி திட்டம் என்று சொல்லி அறிவித்து எட்டாம் வகுப்பிலே இருந்து பத்தாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பிலே இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பிலே இருந்து பட்டப்படிப்பு என்று சொல்லி அவர்களை படிப்படியாக உயர்த்தி திருமண நிதி உதவி திட்டத்தை பெண்களுக்காகவே கொண்டு வந்து அவர்களை படிப்பிலே கல்வி அறிவிலே முன்னேறச் செய்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அதே போன்று பல்வேறு இடங்களிலே போக்குவரத்து இல்லாத, பேருந்து போக்குவரத்து இல்லாத இடங்களுக்கு மினி பஸ் என்கின்ற ஒரு திட்டத்தை அறிவித்து எல்லா இடங்களுக்கும் மினி போக்குவரத்து கல மினி பஸ் போக்குவரத்தை உருவாக்கிய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அதே போன்று எல்லோருக்கும் தூய்மையான குடிநீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக குடிநீர் வடிகால் வாரியத்தை உருவாக்கிய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தபோது தனியார் பேருந்துகளை அரசுடைமை ஆக்க வேண்டும் என்கின்ற அவருடைய கனவை நிறைவேற்றி காட்டிய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அதே போன்று அனைத்து சாதியினரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காக பெரியார் நினைவு சமத்துவபுரத்தை தமிழ்நாடெங்கும் உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். விவசாயிகள் தங்களுடைய விளைபொருட்களை நேரடியாக மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக உழவர் சந்தையை உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். பெருந்தலைவர் காமராஜ் அவர்களால் உருவாக்கப்பட்ட மதிய உணவு திட்டம் சத்துணவு திட்டமாக மாறிய பொழுது உண்மையான சத்துணவு திட்டமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அதிலே ஒரு முட்டையிலே ஆரம்பித்து தினம்தோறும் ஒரு முட்டை என்கின்ற அளவிற்கு முழுமையான சத்துணவை கொடுத்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இப்படி ஏழை எளிய அடித்தட்டு மக்களின் நலனுக்காக இவ்வளவு திட்டங்கள், இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம், நூற்றுக்கும் மேற்பட்ட திட்டங்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட திட்டங்களை அவர் செய்து இன்றைக்கு சாதித்து இன்றைக்கு தமிழ்நாட்டை முன்னேற்றிய காரணத்தினாலேதான் நாம் சொல்கிறோம், நவீன தமிழ்நாட்டினுடைய சிற்பி முத்தமிழறிஞர் கலைஞர் என்று சொல்கிறோம். அந்த அடிப்படையில இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளிலே அவருடைய நினைவினை போற்றி வணங்குவோம், அவருடைய புகழினை போற்றி வணங்குவோம். நன்றி.